ஜோதி ரெண்டு சம்மந்தம் இருக்குதா? உங்களுடைய ஜாதகத்தில் அவர் பிறக்கும்போது அவர் எப்படி வாழ்க்கையை வாழ போகிறாங்கிறத Jothida வல்லுநர்கள் வந்து கணிச்சு எழுதி கொடுத்துருப்பாங்க. இறைவனை விட பெரியவங்களா Jothida வல்லுநர்கள்? அப்படிலாம் கிடையாது. கணிச்சு எழுதி கொடுத்துருப்பாங்க. என்னன்னா, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய சக்தி நிலைப்பாடு இயக்கத்தை பொறுத்து தான் இந்த பூமியுடைய இயக்கம் வந்து நடக்கும். அந்த பூமியில் இருக்கிற ஜீவராசிகள் அத்தனை விதத்துடைய இயக்கமும் அப்படி தான் நடக்கும். பிரபஞ்சத்தில் ஒரு மாற்றம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த பூமியில் இருக்கிற ஜீவராசி குலத்துலையும் மாற்றங்கள் கண்டிப்பாக வரும். அதை வச்சு கணிச்சு இந்தந்த காலத்தில் இப்படிலாம் நடந்ததுன்னா ஒரு காலக்கணக்கு போட்டு கொடுக்கறது தான் இந்த ஜோதிடம். அதில் ஒரு மனிதன் தான் வாழ்க்கை முறை எப்படி இருக்கும் என்பது அவனுடைய ஜாதகத்தில் ஓரளவுக்கு துல்லியமாக கணிச்சாங்கன்னா தெளிவாகவே இருக்கும். அதை மீறி அவங்க வந்து வாழ்வதற்கு முடியாது. இது பாரம்பரிய ஜோதிடமாக இருக்கட்டும், ஜோதிட முறையில் நிறைய பேர் எத்தனையோ மகரிஷிகள் எத்தனையோ சித்தர் பண்ணி கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதில் டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி சொல்லி மரபுரியல் சம்மந்தப்பட்ட மரபணு ஜோதிடம் அப்படின்னு சொல்லியும் இருக்குது. அப்போ அந்த வாழ்க்கை முறை, நீங்கள் இப்படி தான் வாழ போகிறீங்க, நீங்கள் இந்த வாழ்க்கையை தான் வாழ முடியும், நீங்கள் வந்து ஒரு டாக்டராக வாழ போகிறீங்க, நீங்கள் ஒரு டீச்சராக வாழ போகிறீங்க, நீங்கள் வந்து ஒரு வேலைக்காரராக வாழ போகிறீங்க, நீங்கள் ஒரு முதலாளியாக வாழ போகிறீங்க, நீங்கள் வந்து பெரிய அரசியல் தலைவராக வாழ போகிறீங்க, இப்படி சொல்லி தன்னுடைய வாழ்க்கை முறை அப்படிங்கிற அமைப்பு வந்து அவங்களுக்கு வந்து இருக்கும். அப்படி சொல்லியாச்சுன்னா அப்படி நூறு பர்சன்ட் நடந்துருமா? அந்த வாழ்க்கை முறையை சொல்லும் போது அந்த வாழ்க்கை முறையை அவங்க எடுத்துக்கிட்டு அதற்கான வேலையை செஞ்சாங்கன்னா அது நடக்கும். ஒரு சில பேர்த்துக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா இதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, தானாக இருக்கும். ரோட்டில் குப்பை கொட்டிட்டு இருந்தால் கூட, செருப்பு தைச்சிட்டு இருந்தால் கூட, பிச்சைக்காரர்களாக இருந்தால் கூட அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா உயரத்துக்கு வந்து உட்காந்துருவாங்க. பல தலைவர்களை கூட நீங்கள் அப்படி கேள்விப்பட்டிருப்பீங்க அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும். ஒரு காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ராஜாவை தேர்ந்தெடுக்க முடியல அப்படின்னா யானை கையில் மாலை கொடுத்து அனுப்பிச்சுருவாங்களாமா. அந்த மாலையை யார் மேலே போடுதோ அவங்க வந்து ராஜா. அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை முறையும் உங்கள் ஜாதகத்தில் குறிப்பாக இருக்கப்படும். நீங்கள் என்ன லக்கணம் பெற்றிருக்கிறீர்களோ அந்த லக்கணமே முதல்ல நீங்களாக இருப்பீர்கள். அந்த லக்கணம் எந்த முறையில் பெற்றிருக்கப்பட்டிருக்கிறதோ, அந்த லக்கண புள்ளி எதை பெற்றிருக்கிறதோ அதை பொறுத்து உங்கள் வாழ்க்கை முறை முதலில் தீர்மானிக்கப்படும். ரெண்டாவது, உங்கள் மன ரீதியாக இருக்கக்கூடிய சந்திரன் இருக்கார் இல்லையா, அந்த சந்திரன் எந்த இடத்தில் இருக்கிறாரோ அதை பொறுத்தும் சந்திரன் பெற்ற புள்ளியை பொறுத்தும் உங்கள் வாழ்க்கை முறை தீர்மானிக்கப்படும். அதன் பிறகு இந்த நாட்பட்ட கோள்கள் இருக்கும்ல, குரு, சனி, சிவ பகவான், ராகு சொல்லக்கூடியது வருடம் முழுக்க இருக்கும் பாருங்க பார்த்தீங்களா, அவங்களை பொறுத்து உங்கள் வாழ்க்கை முறை அவர்கள் வாங்கிய புள்ளியை பொறுத்து அவர்கள் பெற்ற இடத்தை பொறுத்து வாழ்க்கை முறை தீர்மானிக்கப்படும். அதன் பிறகு மாதக்கோள்களாகக்கூடிய புதன், சூரியன், சுக்கிரன் போன்றவர்களை கொண்டு உங்களுக்கு வாழ்க்கை முறை தீர்மானிக்கப்படும். தினக்கோளாக இருக்கக்கூடிய சந்திரன் அப்படிங்கிறார் இல்லையா, அவர் ஒவ்வொரு நாளும் உங்கள் மனம் எப்படி செயல்படும் என்பதை பொறுத்து உங்கள் வாழ்க்கை முறை தீர்மானிக்கப்படும். இப்படி ஒன்பது கோள்கள் சொல்லப்பட்டதுல வந்து எட்டு கோள்கள் அப்படிங்கிறத டிஎன்ஏ அஸ்ட்ராலஜின்னு சொல்லுவாங்க, பாரம்பரிய மருத்துவ முறையில். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஏழு கோள்கள் நிஜமாக இருக்கிறதாகவும் ரெண்டு கோள் நிழல்கள் கிரகமாக கொண்டதாகவும் கொண்டுதான் கணிக்கப்பட்டு இங்கே வந்து கூறப்படுது. அதில் ஒரு சில விஷயம் இந்த ராகு எதுன்னு சொல்லுவாங்கன்னா, ஒரு பக்கம் பூமத்திய அச்சரேகை இருக்கு இல்லையா, அந்த பூமத்திய அச்சரேகை மையப்புள்ளியில் ஒன்று ராகுவாகவும் இன்னொரு கேதுவாகவும் கணிக்கப்படுறதா சொல்லுவாங்க. இல்லை அப்படின்னா அதே ராகு கேது தான் சொல்லுவாங்க. அப்படிங்கும்போது அது நிழல் கிரகம். உங்கள் உடலிலிருந்து விழக்கூடிய நிழல்களில் ஒரு பெரிய நிழலும் ஒரு சின்ன நிழலும் எப்போதும் இருந்து கொண்டிருக்கும். அந்த பெரியதாக இருக்கக்கூடியது ராகு என்றும் சிறியதாக கூடியது கேது என்றும் புறப்படும். இது ஒரு மாய தோற்றம். அந்த மாய தோற்றம் புற வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்டிருப்பதால் இந்த மாயத்தோற்றமாக இருக்கக்கூடிய ராகுவும் கேதுவும் உங்களுடைய ஞான ஜாதகத்தில் எந்த இடத்துல வந்து உட்கார்கிறார்களோ அந்த இடத்தை தன்னகத்தே தன்னுடையதாக்கி கொண்டு அவர்கள் முதலில் செயல்படுவார்கள். அதுபோக வந்து ராகு கேது வந்து எந்த நட்சத்திர புள்ளி பெற்றிருக்கிறார்களோ அந்த நட்சத்திர புள்ளியுடைய குணாதிசயங்களை தன்னுடைய குணாதிசயமாக எடுத்துக்கொண்டு அவர்கள் செயல்படுவார்கள். இப்படி உங்களுடைய வாழ்க்கை முறை வந்து இந்த ஜாதக ரீதியாக தீர்மானிக்கப்பட்டு எழுதி வைக்கப்பட்டிருக்கும். இது ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணணும், அதை இறங்கி ஆராய்ச்சி பண்ணி எடுக்கிறதுக்கான வேலையை செஞ்சாங்க அப்படின்னா தானாகவே அவங்க வாழ்க்கை முறையில் எப்படி வாழணுங்கிறது தெரிஞ்சிடும். இப்படி தான் வாழணும், இந்த மாதிரி தான் வாழ்ந்துருக்கணும். அப்போ ஜோதிடத்தை நம்பிட்டே உட்காந்துக்கணுமா? நான் சொல்றேன்ல, தெய்வத்தால் ஆகாத முயற்சி தன் மெய்வருத்த கூலி கண்டிப்பாக தரும். அப்போ நீங்கள் தொடர்ந்து உழைச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் கெட்ட நேரத்துலையும் உங்களுக்கு வாழ்க்கை வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு நல்ல காலம் வரும்போது மிக உயர்ந்த உயரத்தை கொடுக்கும். அதுக்காக நீங்கள் தொடர்ந்து உங்கள் வாழ்க்கை முறையில் எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியது முக்கிய விஷயம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம். உங்களுக்கு ஏதாவது ஜோதிடம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டாலோ, மருத்துவ சம்பந்தமான கன்சல்டேஷன் வேணும்னு ஆசைப்பட்டாலோ double nine four three four seven six five eight seven அப்படிங்கிற WhatsApp நம்பர் தொடர்பு கொண்டு அதற்கான கட்டணம் செலுத்தி தெரிஞ்சுக்க முடியும். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க. என் தந்தைக்கும் என் குருவிற்கும் மிக்க மிக்க நன்றி.